ஒரு 15 மாவட்டங்கள் ஆபத்தான நிலைமையில இருக்கு. ஏற்கனவே நமக்கு நிறைய பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். இன்னும் நமக்கு வந்து எந்த மழை பொழிவிலும் எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்க போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்னு சொல்லி வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்னு பல பகுதிகளில் அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இந்த அதி கனமழைங்கிறது எப்போ ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும், எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். தயவு செய்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் 100% லைக் பண்ணி பாருங்கள். கனமழை 100% நிறைய மாவட்டத்தில் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. கனமழை மட்டும் இல்லைங்க, மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை வரைக்கும் பார்க்க போகிறோம். அடுத்தபடியாக காற்றுடைய வேகமும் இருக்க போது கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வானிலை அறிக்கை தெரிய வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஸ்கூல் லீவ்லாம் கொடுக்கணும் ப்ரோ, நிறைய மாவட்டங்கள் லீவ் கொடுக்கணும், ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம்லாம் தரவே கூடாது, ஒரு 15 மாவட்டம் 20 மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கான தகவல் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். யாராச்சும் இன்னும் அந்த வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் அந்த வாட்ஸ்அப் சேனலை போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் லீவ் நெக்ஸ்ட் விட்டு அடுத்த நொடியே உங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்ததாக தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளைக்கு கரையை கடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபெங்கல் புயலாக மாறும், மாறாமல்லாம் கண்டிப்பாக போகாது. இது வந்து ஃபெங்கல் புயலாக மாறப்போது, இது ஃபெங்கல்னு பேரும் வைக்கப்படும். ஆனால் கரையை கடக்கும்போது தான் நமக்கு அந்த காற்றுடைய வேகம் வந்து குறைய போகுது. வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும் இது ஃபெங்கல் புயல் தான். இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னு சொன்னாலுமே கூட இது வந்து 90 கிலோமீட்டருக்கு மேலே மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. வங்கக்கடல் பகுதிகளில் கடலில் இருக்கிற வரைக்கும் இது வந்து ஒரு ஃபெங்கல் புயலாகவே இருக்கும். எப்போ இது வந்து ஃபெங்கல் புயலாக இருக்காது அப்படின்னா, கடற்கரையோர பகுதிகளை ஒட்டி நெருங்கி கரையை கடக்கும் போது ஃபெங்கல் புயலாக இல்லாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்க வாய்ப்பு. அப்பொழுது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சூறாவளி காற்றானது கடலோர மாவட்டத்தில் வீசப்போகுது. ஆகவே வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளைக்கு வந்து கரையை கடக்க போகுது. நாளை பிற்பகல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி சனிக்கிழமை இரவு நள்ளிரவிலும் மிக மோசமான மழை பொழிவு பதிவாகும். ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் ரொம்ப தீவிரமான மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேகம் இப்போ சொன்னது போல சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க.
சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் இந்த இடைப்பட்ட இதில் தான் காற்றுடைய வேகம் வந்து 50 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீசப்போகுது. அதில் அந்த 70 முதல் 80 கிலோமீட்டர் அதிகபட்ச காற்றுடைய வேகம் மரக்காணம், மகாபலிபுரம் உள்ளிட்ட போன்ற இடங்கள், அதாவது செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள், இந்த இரண்டு மாவட்டங்களில் தான் காற்றுடைய வேகம் 70 முதல் 80 கிலோமீட்டர்னு வீசப்போகுது. சூறாவளி காற்றும் இருக்கும், அதே போல் அதீத கனமழையும் கொட்டி தீர்க்க போகுது. ஆகவே இந்த மக்கள் ரொம்பவே உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் அதீத கனமழை வந்து பெய்ய போகுது. அப்போது அதீத கனமழைங்கிறது வந்து எங்கெல்லாம் இருக்கும்? அதீத கனமழைன்னா என்ன? 20 சென்டிமீட்டருக்கும் மேலே, 20 அல்லது 23 சென்டிமீட்டருக்கு மேலே செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்கள், கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல 23 சென்டிமீட்டருக்கும் மேலாக மழை பொழிவுங்கிறது இந்த பகுதிகளில் பதிவாகும். ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் எப்படிப்பட்ட மழை பொழிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். சரி, இப்போ ஆபத்தான நிலைமையில நிறைய மாவட்டங்கள் இருக்குது. அதி கனமழை, அதீத கனமழைன்னு ஒரு ஆபத்தான நிலைமையில நிறைய மாவட்டங்களுடைய பட்டியல் நம்ம கிட்ட இருக்கு. அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு எந்த மாவட்டங்கள் ஆபத்தில் சிக்கும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். மறக்காம குறித்து கொள்ளுங்க. முதல் மாவட்டமாக சென்னை பகுதிகளில் அதி கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டுல பெரும்பாலான பகுதிகளில் அதி கனமழையும் ஓரிரு இடங்களில் அதீத கனமழையும் பதிவாக போகுது. விழுப்புரம் மாவட்டம், அடுத்ததாக விழுப்புரம் மாவட்டத்தில் எங்கெங்கே நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அதீத கனமழையும், விழுப்புரம் நகர பகுதிகளில் அதிக கனமழையும் பதிவாகும். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர் மற்றும் பண்ருட்டி போகிற வழிகள், திருப்பாதிரி புலியூர்லேருந்து பண்ருட்டி போகிற வழிகள் முழுவதுமாக அதி கனமழை எச்சரிக்கை உண்டு. மற்ற பகுதிகள் குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, வடலூர், விருத்தாச்சலம் போன்ற இடங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையாக இருக்க போகுது. எங்கெங்கே எவ்வளவு மழைங்கிறத கொஞ்சம் பொறுமையாக கவனித்து கேட்டுக்கோங்க. புதுச்சேரியிலும் அதீத கனமழைக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா புதுச்சேரியில் அதிக கனமழை எச்சரிக்கை, அதான் 20 அல்லது 20லேருந்து 23 சென்டிமீட்டருக்குள்ள புதுச்சேரியிலும் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். எது எப்படியோ இப்போ சொல்கிற மாவட்டங்கள் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கு காத்துக்கிட்டு இருக்கு, உஷாரா இருங்க. அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் பற்றி நீங்கள் எப்பயுமே சொல்லவே மாட்டீங்க. கள்ளக்குறிச்சிங்கிற ஒரு மாவட்டம்னு இருக்கு ப்ரோ, கொஞ்சம் அதையும் கொஞ்சம் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வானிலை அறிக்கையை முழுமையாக கேட்கறதே இல்லை. அப்படியே ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல கேட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி சொல்லலை, மதுரை சொல்லலை, திண்டுக்கல் சொல்லலைன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. தயவு செய்து வானிலை அறிக்கை வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் கொடுக்குறோன்னா முழுமையாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அப்போதான் உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதாங்கிறது நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் கனமழை முதல் மிக கனமழைங்கிறது பெரும்பாலும் பதிவாகிறோம். 95% மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பதிவாகும். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களுக்கும் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மிக அதிகப்படியான மழை பொழிவு பதிவாகும். அடுத்ததாக வேலூர் மாவட்டம் ரொம்ப ஒரு மோசமான வானிலை பொறுத்த வரைக்கும் வேலூர் மாவட்டத்தில் இருக்க போது அடுத்து வரும் நாட்களில் குடியாத்தம், காட்பாடி போன்ற பகுதிகளெல்லாம் அதி கனமழை முதல் அதீத கனமழையானது பதிவாக போகுது. வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு ஒரு மோசமான ஒரு வானிலை இருக்கும். ராணிப்பேட்டை மாவட்டம் களவாய், செம்மேடு உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவு காத்திருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதி கனமழை எச்சரிக்கையும் எதிர்பார்க்கலாம். திருவண்ணாமலையில் செஞ்சி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலையினுடைய கிழக்கு மற்றும் வடக்கு பகுதி, ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி இங்கெல்லாம் வந்து அதி கனமழை எச்சரிக்கை. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் அதி கனமழையும் மற்ற இடங்களில் மிக கனமழையுமா இருக்கும். கீழ்பெண்ணாத்தூர், திருவண்ணாமலை நகர பகுதி, போலூர், அதுக்கப்புறம் சாத்தனூர் அணை, இது போன்ற பகுதிகளில் மிக கனமழை வரைக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து நாளை முதல் மழை படிப்படியாக ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க போகுது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதி கனமழை எச்சரிக்கை. 20 சென்டிமீட்டருக்கும் மேலாக கிருஷ்ணகிரியில் இந்த சுற்று மழை பொழிவு நிறைய மழை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை ஏமாத்திருமா கிருஷ்ணகிரின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டீங்க. கண்டிப்பாக ஏமாத்தாது. ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நிறைய மழை பொழிவு கிருஷ்ணகிரியில் பதிவாகிரும். தருமபுரி மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் ஆச்சரியம் இல்லை. தருமபுரி மாவட்டத்தில் பல பகுதிகளில் மிக கடுமையான மழை பெய்து அதி கனமழை பதிவாக போகுது. தருமபுரி மாவட்டத்தில் இவ்வளவு நாள் பெய்யாத இருந்த மழை பொழிவு ஒரே நாளில் கொட்டி தீர்த்துட்டு போக போகுது. உங்களுடைய மொத்த மழை தேவையும் ஒரே நாளில் பூர்த்தியாக போகுது. தருமபுரி மாவட்ட மக்கள் உஷாராக இருந்துக்கோங்க. உங்களுடைய மொத்த மழை தேவையும் ஓரிரு நாள்லேயே உங்களுக்கு முழுமையாக பூர்த்தியாகி நிறைய இடங்களில் விடாமல் மழை கொட்டி தீர்த்துட்டு போயிடும் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில். அடுத்ததாக சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை முதல் அதி கனமழை. நாமக்கல், ராசிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சேலம் மாவட்டம் எடப்பாடி, மேட்டூர் போன்ற பகுதிகளிலும் மிக தீவிரமான மழை பொழிவு பதிவாக போகுது. அதே மாதிரி கரூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமுதல் மிக கனமழையும், ஈரோடு மாவட்டத்தில் அதி கனமழை எச்சரிக்கை. கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலத்தில் அதி கனமழை பதிவாகும். திருப்பூர் மாவட்டத்தில் மிக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் இந்த இடங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகள், பல்லடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி, வால்பாறை, சோலையாறு, அதுக்கப்புறம் கிணத்துக்கடவு, கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதி, கணவாய் பகுதிகள் எல்லாமே நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில். நிறைய பேர் அடிக்கடி கமெண்ட்ல போடுவீங்க கோயம்புத்தூர் மாவட்டங்கள் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இதெல்லாம் நமக்கு ஞாயிற்றுக்கிழமைகளுக்குள்ள உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக பதிவாகி கொட்டி தீர்த்துரும். டிசம்பர் 1ஆம் தேதிகளுக்குள்ளாக எல்லா பகுதிகளுக்கும் இப்போ சொல்கிற மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் அதி கனமழை முதல் அதீத கனமழை கொட்டி தீர்த்துரும். அதனால் டிசம்பர் 1ஆம் தேதிகளுக்கு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. அதுக்குள்ளே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு தீவிரமடையும். நீலகிரி மாவட்டத்தில், குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை, மிக கனமழைங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. ஆகவே நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. நிறைய இடங்களில் ஆபத்தான பகுதிகள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், மலை பகுதிகள் கூட அதிக கனமழைங்கிறது பதிவாக போகுது. சரி, இத்தனை மாவட்டங்கள் பார்த்தோம், டெல்டா பற்றி ஒன்றுமே சொல்லலையே நீங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க. அது எங்களுக்கு புரியுது. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் வந்து மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நமக்கு வந்து பெரும்பாலும் கனமழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. பெரும்பாலும் கனமழை மட்டுமே இருக்கும். ஆபத்தான நிலைமை நமக்கு டெல்டா பகுதிகள் கிடையாது. ஏற்கனவே நமக்கு நிறைய மழை பதிவாகிடுச்சு. குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கடந்த நாட்களில் 20 சென்டிமீட்டர், 33 சென்டிமீட்டர் நிறைய மழை வந்திருக்கு. நம்ம திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் ஆகட்டும், அதே மாதிரி தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம், நிறைய பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக வந்துச்சு. ஆனால் வட தமிழ்நாட்டில் பெருசாக மழையே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் இப்போது இந்த சுற்று மழை பொழிவில் டெல்டா மாவட்டத்தில் கனமழை மட்டும்தான் இருக்கும். நமக்கு வந்து வட தமிழக கடலோர மாவட்டத்தில் அதி கனமழை முதல் அதீத கனமழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மக்களே, உங்களுக்கு ஆபத்து கிடையாது. உங்களுக்கு கனமழை மட்டும்தான் இருக்கும். அதனால் பயப்பட தேவையில்லை, டெல்டாவில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்துருமோ அப்படின்ட்டு. அடுத்ததாக தென் மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிதமான மழை மட்டுமே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மிதமான மழை மட்டுமே இருக்கும். ஏங்க மிதமான மழை மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வடக்கு மற்றும் வடமேற்கு திசை, அதனுடைய திசை நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் வடமேற்கு இருக்கிறதுனால தொடர்ந்து சென்னை முதல் கடலூர் வரைக்கும் தான் அதிக மழை கொடுத்துட்டு போகுதே தவிர மற்றபடி இந்த திண்டுக்கல், மதுரையெல்லாம் மிதமான மழைக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. அதனால நிறைய மழை எதிர்பார்க்க வேண்டாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போதுங்கிற எந்த அச்சமும் தேவையில்லை. மிதமான மழை, லேசான மழை மட்டும், சாரல் மழை, மிதமான மழையாக விட்டு விட்டு தென் மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில் மிதமான மழை மட்டுமே. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் மிக கனமழை மற்றும் அதிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஆபத்தான நிலைமையில எத்தனை மாவட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து நண்பர்களே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க. கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பள்ளிகள் விடுமுறை விடும் பொழுது டக்குன்னு உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் வரும். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதுலேயும் எல்லாருமே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. 24 ஹவர்ஸ் லைவ் சேனலில் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ லைவ் சேனல் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை உங்களுக்காகவே அறிவிக்கப்பட்டு வருகிறது.